For this morning.
May this Christmas celebration program touch our hearts and souls with joy.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா படிக்கிற ஸ்கூலில் இன்றைக்கி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன். அதனால் வந்து எல்லோரும் கிளம்பியாச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய பாப்பா வந்து காலையிலேயே வந்து கிளம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 9:30க்கெலாம் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நானும் மாமா பாப்பா சின்ன பிள்ளை 3 பேருமே கிளம்பி இப்போ ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வந்து நம்ம பாப்பா ஸ்கூல்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து பாப்பா படிக்கிற ஸ்கூலு. இது வந்து ஒரு சில பேருக்கு இந்த ஸ்கூலு அப்படியே தெரியும் உங்களுக்கெல்லாம். நான் வந்து நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். செலிப்ரேஷனுக்கு வந்து பேரண்ட்ஸ்லாம் யாரும் அவ்வளோவா வரல. ஏன் அப்படின்னா வர இஷ்டம் இருக்கவங்க வரலாம், அப்படி இல்லாதவங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் சொல்லிட்டாங்க போல். அதனால் அவ்வளோ பேர் யாரும் வரல. ஆனால் வந்து ஸ்கூல் வந்து ரொம்ப சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் ஸ்கூலுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பாப்பாவை எப்போதுமே நான் தான் கூட்டிகிட்டு வந்து விடுவேன், அதே மாதிரி கூட்டிகிட்டு போவேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் வர்றதில்ல. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லோரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு பாப்பா எல்லாருமே. ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் பொண்ணு வந்து எல்கேஜியில் டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவுமே ஹாப்பி. ஆனால் என்ன கொஞ்சம் வந்து மன கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னென்னா எப்போவுமே ரெகுலராக வந்து பிள்ளையை கூட்டிகிட்டு போவேன், நான் தான் வருவேன் போவேன். ஆனால் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஸ்கூலுக்கு வராமல் இருந்ததுனால பிள்ளைங்க வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து மேக்கப் வந்து நம்ம வீட்டிலேயே போட்டு விடணுமா இல்லை ஸ்கூலில் போட்டு விடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அன்னைக்கு நான் வந்திருந்தேன் அப்படின்னா, மொதல் நாள் வந்து பிள்ளையை கூப்பிட வந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எனக்கு அது தெரியாமல் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகும்போது ட்ரெஸ்ஸெல்லாம் பேக்கில் வச்சு திங்ஸ் எல்லாம் வச்சு நான் அப்படியே அனுப்பி விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்தேன். சரி என்ன தான் பண்ணுறாங்க டான்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, மொதல் நாளே கூப்பிட வந்தவங்க கிட்டலாம் சொல்லி அனுப்பிட்டாங்களாம், இது போல் வந்து ட்ரெஸ்ஸு வந்து வீட்டிலேயே போட்டு மேக்கப் பண்ணி அனுப்பிவிடுங்க அப்படின்னு. எனக்கு அது தெரியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து மொதல் நாளே வந்து அங்கே எங்கள் அம்மா வீட்டில் போய் தூங்க போயிட்டாங்களா. வீட்டுக்கு அடுத்த நாள் வந்து காலையில் 8:45 தான் வீட்டுக்கு வந்தாங்க. அங்கே என் தம்பி ஒய்ஃபுக்கும் அது என்னென்னு தெரியாமல் போச்சு. பாப்பா வந்து தலையை வந்து குளிப்பாட்டி விடாமல் அப்படியே தலையை சீவி அனுப்பி விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் மனசு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரியே டல்லாக இருந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு அந்த நினப்பு வந்து எனக்கு மாறவே இல்லை. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சும் அன்றைக்கி ஃபுல்லாகவுமே எனக்கு அப்படியே தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்துட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது கிறிஸ்டியன் ஸ்கூலுங்கிறதுனால நிறைய வந்து எப்படி சொல்கிறது, ஆசீர்வாதங்கள் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க முறைப்படி சாமி கும்பிடுவாங்களா, அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையுமே ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் எப்போதுமே பரதம் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் அங்கே பரதம் தான் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்கூல்லையும் பரதம் நல்லா டான்ஸ்லாம் நல்லா ஆடுனாங்க. நான் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஏதாவது காப்பிரைட் வந்துச்சுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்துலேயே நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்குள்ளே பிள்ளைங்களை எல்லாரையுமே ஏஞ்சல்ஸ் எல்லாரையுமே வந்து இதில் வந்து எல்கேஜி யூகேஜி ரெண்டு பசங்களுமே இருக்காங்க. ரெண்டு பசங்க கேர்ள்ஸ் ரெண்டு பசங்களுமே இருக்காங்க. எல்லாரையும் வந்து அவங்க டீச்சர் வந்து நல்லா வரிசையாக நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த பாப்பாவை நான் பார்க்கட்டுமா இல்லை என் சின்ன பொண்ணை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. என் சின்ன பொண்ணு சும்மா என்கிட்ட இருக்கவே இருக்காது. செல்லு கொடுத்தோம் அப்படின்னா பார்த்துட்டே இருப்பாங்க. செல்லு என்னால் கொடுக்க முடியல, வீடியோ எடுக்கணுமே அப்படிங்கிறனால நான் செல்லு கொடுக்கவே இல்லை. என் பொண்ணு ரவுண்டு அடிச்சுட்டே இருந்துச்சு. நான் சரியாக வந்து பிள்ளையோட டான்ஸ் கூட அவ்வளோவா நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் இந்த பிள்ளைய நான் பார்த்துட்டே இருந்துட்டேன். அப்புறம் எல்லாரையும் வந்து மேடையில் வந்து அரேஞ்ச் பண்ணி நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களாம் நின்றுட்டு இருந்துச்சு. பாப்பா ஃபஸ்ட்டு நின்றுச்சு. ஆனால் அழகாக இருந்துச்சு. ஆனால் பாப்பா டான்ஸும் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஆடிட்டு இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த பிள்ளைங்க டான்ஸ் முடிச்சதுக்கப்புறமா அப்புறம் எல்லார் கிளாஸ்லேயும் உள்ள பிள்ளைங்க எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க மாற்றி மாற்றி. அதெல்லாம் நான் அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. இப்போல்லாம் வந்து பாப்பா கையில் தான் செல்லு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு என்னால் வீடியோவும் அதுக்கப்புறம் எடுக்க முடியலை. இந்த டான்ஸ் மட்டும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க டியூட்டிக்கு போனவங்க அவங்களும் வந்துட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க போல், அதனால் சரின்னு சொல்லிட்டு வந்தாங்களா. அப்புறம் வந்து பிள்ளைய பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நானும் என் வீட்டுக்காரையும் பாப்பா 3 பேரும் வந்துட்டோம். பெரிய பொண்ணு ஸ்கூல்லேயே தான் இருந்துச்சு. அது எப்போதும் போல் ஈவினிங் தான் வீட்டுக்கு வந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து ரேஷன் கடைக்கு போகணும், அதனால் அரிசி வாங்க போகணும் அப்படிங்கனால நாங்கள் அரிசி வாங்க அப்படியே நேராக கிளம்பிட்டோம். போயிட்டு அரிசிலாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படிங்கிறனால அவங்களையும் கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவுமே ரொம்ப பிஸியாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மதியம் சமைச்சி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம். சரி, இதெல்லாம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்ம வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்குது போல், அதை லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு திங்கிங்கோடு இருப்போம். நீங்கள் லைக் பண்ணலை அப்படின்னா ஒரு வேளை பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு மனசு வந்து ஒரு உறுத்தலாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் போய் பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து எங்களுக்கும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கெல்லாம் வந்து வியூவர்ஸ் ரொம்பவுமே முக்கியம். அதனால் நீங்கள் பார்க்குற நீங்கள் சின்ன வியூவர்ஸுக்கெலாம் வந்து ரொம்பவுமே வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye friends.